ஓம் நமோ நாராயணாய. முத்தரையர் குல மன்னர் திருமங்கை ஆழ்வார் திருவடியை போற்றி வணங்கி, மன்னர் திருமங்கை ஆழ்வார் நாலுகவி பெருமாள் என்று பெருமை பெற்றவர். ஏன் அவரை நாலுகவி பெருமாள் என்று அழைக்கிறோம் என்றால், அவர் ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் என்று நான்கு வகையான கவிதைகளால் பெருமாளை பாடி பரவசமடைந்தவர். தன்னுடைய தமிழ் புலமையால் பெருமாளை பாடி பாடி ஆழ்வார்களிலே அதிகமான பாடல்களை பாடியவர் மன்னர் திருமங்கை ஆழ்வார். அது மட்டுமல்ல, தன்னுடைய ஈட்டிய பொருள், அரசு கஜானா அனைத்தையுமே பெருமாளுடைய திருப்பணிக்காக செலவிட்டு தென்னிந்திய வட இந்திய அகண்ட பாரதத்தில் அதிக அளவுக்கு பெருமாள் கோயிலுக்கு மங்களாசனம் செய்தவரும் மன்னர் திருமங்கை ஆழ்வார் தான். 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை தமிழகத்திலே ஆட்சி செய்தவர்கள் முத்தரையர்கள் என்று பெருவாரியான கல்வெட்டு ஆய்வாளர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே அம்மரபு வழியில் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் எப்படி வாழ்வீச்சிலே மிகப்பெரிய வீரராக இருந்தாரோ, அதுபோல மன்னர் திருமங்கை ஆழ்வாரும் முத்தரையர் மரபு வழியில் ஆடல்மா என்ற பஞ்ச கல்யாண குதிரை மீதேறி பரகலாதன், நீலன் என்ற பட்டப்பெயரோடு பல யுத்தங்களை நடத்தி மன்னரின் அன்பை பெற்று அரசனாக தன்னுடைய வீரத்தை பதிவு செய்தவர். சில நண்பர்கள், பிற இனக்குழுக்கள் மன்னர் திருமங்கை ஆழ்வார் எங்கள் வம்சத்தினர் என்று சொல்லுகின்றார்கள். 7ஆம் நூற்றாண்டிலே, 8ஆம் நூற்றாண்டிலே நீங்கள் வரலாற்றில் எங்கே இருந்தீர்கள்? உங்களுடைய குலத்தொழில் என்ன? உங்களுடைய குல மரபு என்ன? முத்தரையருடைய குலம் என்ன? அவருடைய குல மரபு என்ன? தமிழகத்துடைய தொன்ம குடியினர், மண்ணின் மைந்தர்கள், மூத்த அரையர்கள் என்று இந்த மண்ணை ஆட்சி செய்தவர்கள். அந்த காலகட்டங்களெல்லாம் உங்களுடைய குலத்தொழில் என்ன என்பதெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். மன்னர் திருமங்கை ஆழ்வார் அரசனாக இருந்து பெருமாளுக்கு தொண்டு செய்ய வேறு வழியில்லாத காரணத்திலே, செல்வம் இல்லாத காரணத்திலே தான் வழிப்பறி செய்வதற்காக அவர் துணிந்தார். தனக்காகவோ தன்னுடைய பொண்டு பிள்ளைகளுக்காகவோ குடும்பத்திற்காகவோ அவர் வழிப்பறி செய்யவில்லை, பெருமாளுக்கு தொண்டு செய்வதற்காக. அதையும் பெருமாள் தடுத்தாற் கொண்டு பெருமாளை ஆட்படுத்தி தன்னுடைய இறைப்பணிக்கு பெருமாளை தயார்படுத்தி கொண்டார். அதன் மூலமாக பெருமாள் ஆழ்வார் பல அறப்பணிகளையும் ஆன்மீக பணிகளையும் திருப்பணிகளையும் செய்தார்.
அதையும் தன்னுடைய பெருமாடத்திலே சொல்லுகின்றார். திரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரியோன் ஆனபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன் என்று பதிவு செய்கின்றார். அது மட்டும் இல்லை, வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளைவர் தம்மோடு அவர்தம் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டே நாராயணன் என நாமம் என்று சொல்லி பெருமாளுடைய திருவடியை இறுக பற்றி கொண்டவர் முத்தரையர் குல மன்னர் திருமங்கை ஆழ்வார். முத்தரையர் மரபு என்றால் என்ன? கோட்டை கட்டுவதும் கோட்டை ஆள்வதும் தான் முத்தரையருடைய குலமரபு. அதனால்தான் மன்னர் திருமங்கை ஆழ்வார் திருவரங்கத்து பெருமாள் கோயிலுக்கு நீண்ட நெடிய மதில் சூழல் அமைத்து திருக்கோயிலை கோட்டை வடிவிலே அமைத்தவர்கள். அதையெல்லாம் முத்தருடைய பாரம்பரியம் என்பதெல்லாம் உணர்ந்து கொண்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தமிழ் சமூகம் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. திருமங்கை ஆழ்வாரை உரிமை கொண்டாட படைக்கப்பட்ட ஒரே இனம், ஒரே வம்சாவளி முத்தரையரே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.